எங்கள் அப்பா வந்துட்டு எவ்வளோ பெரிய விரால் மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்கன்னு, எவ்வளோ சைஸ்ன்னு பார்த்தீங்களா? உயிரோட இருக்குடா ரெண்டு மீனும். எவ்வளோ பெருசுன்னு பார்த்தீங்களா? இன்னைக்கு வந்துட்டு இந்த விரால் மீனை தான் க்ளீன் பண்ணி நம்ம குழம்பு வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எங்கள் அம்மா வந்துட்டு க்ளீன் பண்ண போகிறாங்க. இது ரெண்டும் ஓரளவு சின்ன சைஸ்.
இல்லையா?
காணோம், என்ன
தம்பி தள்ளி நில்லு. இது ரெண்டும் ஓரளவு சின்ன சைஸ்.
பெருசா சிறுசா?
மீடியமாக தான் இருந்ததுங்க.
சரி விடுப்பா.
இல்லை, உனக்கு அஞ்சு மீனா நாலு மீனா?
அஞ்சு மீனாக தான் தெரியுது.
எங்கள் அப்பா வந்துட்டு மீன் பிடிச்சிட்டு வந்தாங்க. அதில் ஒரு மீன் மிஸ் ஆயிடுச்சு, கீழே விழுந்துருச்சு கொண்டு வரும்போது. வந்துட்டு கட் பண்ணி சமைக்கிற ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். சுஜி நீ பிடிக்கிறியா?
ஒரு கிலோ மேலே வருங்களா?
நீ பிடிக்கிறியா?
எங்க கம்மா இல்லையா?
ம்.
கம்மா மீன்,
நாளைக்கு கிடைக்குமா?
ஆ,
நாளைக்கு கிடைக்கும்.
கம்மா வெறா மீன்.
ஏய், நானே இப்போ அவன்கிட்ட சண்டை ஓட்டு வாங்கினேன்.
ஏன்?
உள்ள பள்ளத்துக்கு விட்டுருந்தாங்க.
அம்மா கண்டு சரி சத்தம் நல்லா விடுங்க.
சரி ஓகே, அப்படியே கட் பண்ணிடலாம். மீனை வந்துட்டு இப்போ நல்லா கட் பண்ணி சுத்தமாக கழுவி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா பீசஸ் எப்படி இருக்குன்னு? சூப்பராக இருக்கா? இப்போ கொஞ்சம் மீனை வந்துட்டு வறுத்துட்டு கொஞ்சம் மீனை வந்துட்டு குழம்பு வைக்கலாம். இப்போ வாங்க குழம்பு வைக்கிற மெத்தடை பார்க்கலாம்.
அம்மா சின்ன அமைச்சு போட்டு அமைத்தீங்க.
தேங்காய் சில்லு அரைச்சாச்சு, மிளகு வெள்ளைப்பூடு அரைச்சிட்டு இருக்கேன்.
ம் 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 ம்
நீ வெங்காயம் வச்சு அரைக்கணும்.
ம்.
சட்டி காஞ்சிருச்சு. விரால் மீன் குழம்பு வைக்கலாமா? எண்ணெயை ஊற்றுரு. வெந்தய வெந்தயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை போடுவோம். வெங்காயத்தை நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் போட்டுக்கிடுவோம். கருவேப்பிலையை போட்டுக்கிடுவோம்.
ம்
வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி பழத்தை போட்டுக்கலாம்.
ம்
தக்காளி நல்லா நொறுங்க வெந்துருச்சு. எங்கள் ஊரில் கரண்ட் இல்லை. நேற்று நைட்டில் போன கரண்ட் இன்னும் வரல. அதே இருட்டாக இருக்குது. புளியை ஊற்றலாம். மசாலா பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவு போட்டுக்கிற வேண்டியது. தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கிற வேண்டியது. மீன் பொதுவாகவே கவுள் அடிக்கும்னு சொல்லி மிளகு, வெள்ளைப்புடு, வெங்காயம், வெறா மீனுக்குன்னு சொல்ல இருக்க கொஞ்சம் காண்டு தேங்காய் சில்லு வச்சுருக்கேன். இந்த இதில் வெள்ளைப்புடு இதில் வெள்ளைப்புடு, மிளகு, தேங்காய் சில்லு, வெங்காயம் எல்லாம் வச்சு ஊற்றிருக்கு. உப்பு. இதே இதே மாதிரி குழம்பு வெறா மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு சொல்லுங்கள். நீங்களும் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். குழம்பு நல்லா கொதிச்ச பின்னாடி அப்புறம் மீன் போடும்போதுல பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம்
இந்த வெறா மீனை என் பேரங்களுக்கு வறுத்து சாப்பிட்றதுக்காக ஒரு ஏழு எட்டு பீஸு எடுத்து வச்சுருக்கேன் பொரிச்சு சாப்பிட்றதுக்கு. பேரங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க வெறா மீன். அதுக்காக பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மீனை எடுத்து போட்டுருவோம்.
ம் ரொம்ப வேர்க்குது, இருட்டாக இருக்குது. நைட்டு போட்டான் கரண்ட், இன்னும் வரல. நீ கொஞ்சம் நேரம் கொதிச்ச பின்னாடி, மீன் வெந்த பின்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட வேண்டியது. இறக்க போகிற சமயத்தில் கொஞ்சம் காண்டி எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றுனா குழம்பு எண்ணெய் நல்லா மறந்துக்கிட்டு நல்லாயிருக்கும்.
நல்லெண்ணெய்.
உப்புலாம் பார்த்துக்கோங்க, உப்பு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ விரால் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி சாப்பிட வேண்டியது. எல்லாரும் விரால் மீன் குழம்பு சாப்பிட்டு குழம்பு விரால் மீன் குழம்பு வச்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு விரால் மீன் குழம்பு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் மகளுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
Thank you, bye.
Thank you.